அன்பு நேயர்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். பசுமையான தைமகளை வரவேற்று நாம் வாழ்நாள் முழுவதும் இன்பமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவி சுயம்பு துர்க்கையானவள் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவாள். நாம் மட்டும் நன்றாக உண்டு மகிழ்ச்சியை அனுபவித்து வாழ்வதற்கு மட்டுமா உலகம்? அன்பு நேயர்களே, தெருச்செல்லங்களுக்கு உணவளிக்கிறோம். எங்கள் துர்கா நகரில் நிறைய புண்ணிய ஆத்மாக்கள் உண்டு. அப்படி இருக்கும்போது எல்லாவற்றிற்கும் தடுப்பூசி போட்டாகிவிட்டது. ஒருவரையும் அவர்கள் கடித்ததில்லை. வீட்டில் கட்டி போட்டு வளர்க்கும் செல்லங்கள் தான் கடித்து விடுகின்றன. இவைகள் யாரையுமே கடித்ததில்லை. எங்கள் தெருவில் ஒரு குடும்பமாய் வசித்து வந்தார்கள். நான் முன்பு ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன், வேட்டையன் அப்படி என்ற ஒரு வெள்ளையன், மிகவும் வீரன், பாசக்காரன், குடும்ப சகிதம் இருப்பான், சகோதரனுடனும் அம்மாவுடனும். நாங்கள் வளர்க்கும் வளர்ப்பு செல்லத்திற்கும் நண்பன் அவன். இப்படி இருக்கும்போது 2 நாட்களுக்கு முன்னர் அதற்கு தடுப்பூசியும் போட்டாகிவிட்டது. காலையில் வந்தான். அவனுக்கு உணவளித்து விட்டு உள்ளே சென்ற சிறிது நேரத்தில் அவனும் சாப்பிட்டுவிட்டு வெளியில் கொஞ்ச நேரம் வெயிலில் படுத்திருந்தான். உள்ளே சென்ற ஒரு சிறிது நேரத்திலேயே ஒரு சப்தம் கேட்டது. நானும் எனது பேரனும் ஓடி வந்து பார்க்கும் முன்னரே மாநகராட்சி ஊழியர்கள் அதை வண்டியில் ஏற்றி சிட்டாய் பறந்து விட்டார்கள். எனது பேரனை ஓடு என்று சொன்னால் அதற்குள் வண்டி கிளம்பியே விட்டது. இப்படி நிறைய செல்லங்களை அன்று சத்தம் போடாமல் பிடித்திருக்கிறார்கள். காலை மணி 10:30. என்ன செய்வது என்று புரியவில்லை. நன்றாக ஆரோக்கியமாக இருக்கும் செல்லங்கள் அவைகள். யாராரிடமோ விசாரித்து பார்த்தேன். முன்பு போலவா இருக்கிறது வயது, ஓடி ஆடி எல்லாமும் செய்வதற்கு. என்னால் முடிந்தது ஒரு பிள்ளைக்கு தகவல் சொன்னேன். அந்த பிள்ளையும் விசாரித்து விட்டு கணக்கு காட்டுவதற்காக பிடித்து கொண்டு போயிருக்கிறார்கள் என்று. எங்கு விடுவார்களோ இந்த செல்லங்களை தெரியவில்லை. மனம் கிடந்து அல்லாடுகிறது. இவைகளுக்கு உணவளிப்பது ஒரு குற்றமா?
நாம் தர்ம சிந்தனையும் ஆன்மீக சிந்தனையும் அதிகம் உள்ள நாட்டில்தான் வாழ்கின்றோமா? பசித்த உயிர்களுக்கு உணவளிப்பது பெரும் பாவமா? மனிதர்களுக்கு உணவளிப்பது புண்ணியம், இவைகளுக்கு உணவளிப்பது பாவமா? மாடுகளும் தானே சுற்றி திரிகின்றன, கொம்பால் குத்தி கொன்றே விடுகின்றன. எங்கள் தெருவிலேயே தெருச்செல்லங்களுக்கும் சோறு போடும்போது அவைகளும் வந்துவிடும், பெரும் போராட்டமாய் ஆகிவிடும். அவைகள்தான் தின்றுவிடும், தெருச்செல்லங்கள் ஏமாந்துவிடும். இதற்காகவே பார்த்து பார்த்து தான் இவைகளுக்கு நாங்கள் உணவளிக்கின்றோம். வீடு தேடி வருவார்கள் ஒவ்வொருவராய். இதே கோமாதாக்களை கொண்டு போய் பட்டியில் அடைத்தால் இடம் நிறைய வேண்டுமல்லவா? அதனால் அவைகளை பிடித்து கொண்டு போக மாட்டேன் என்கிறார்கள். ஏதோ ஒரு சில இடத்தில் பிடித்து விட்டோம் என்கிறார்கள். தெருச்செல்லங்களுக்கு சிறிதளவு இடம் இருந்தால் போதும், அவைகள் வாழ்ந்துவிடும். ஏன் இப்படி பாரபட்சம்? இவைகள் என்ன செய்கின்றன? இவைகளுடன் ஒரு 2 நாட்கள் இவைகளை உற்று கவனித்திருந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டார்கள், இவைகளை வெறுக்க மாட்டார்கள். கெட்டவர்கள் தான் வெறுப்பார்கள். இது உண்மையிலும் உண்மைதான். இன்று வருவானா நாளை வருவானா, நாங்கள் வளர்த்த செல்லங்கள் என்று மனம் ஏங்கி கிடக்கின்றோம். இவர்களெல்லாம் நரகத்தின் வாசலை வாழும்போதே பெரிதாக திறந்து வைத்துக் கொள்கிறார்கள். ஏனென்றால் காலம் முடிந்து நரகமோ சொர்க்கமோ போவார்கள் என்பது நம்முடைய ஐதீகம். அப்படி போகும்போது அங்கு கணக்கு வழக்கு பார்ப்பார்களாம், ஏதாவது புண்ணியம் செய்திருக்கிறார்களா என்று. அதன்படி அவர்களுக்கு சிறிது அங்கும் புண்ணியம் உண்டு. ஆனால் இவர்களுக்கெல்லாம் எங்குமே புண்ணியம் இருக்காது. இவர்களுக்கெல்லாம் நல்ல புத்தி என்று இறைவன் கொடுப்பார்களோ தெரியாது, நல்ல புத்தி கொடுப்பார்களோ என்னவோ. ஆனாலும் இவர்களையெல்லாம் நம் தெய்வங்கள் சும்மா விடவே கூடாது. மனம் கொதிக்கின்றது. இந்த பொங்கல் எங்கள் அனைவருக்கும் வருத்தமான பொங்கலாகவே இருக்கின்றது. இந்த நிலை மாற வேண்டும். காரணமே இல்லாமல் இவைகளை வெறுக்கக்கூடாது. இவைகளுடன் உறவாடி பாருங்கள், பிறகு தெரியும். மனம் பொறுக்கவில்லை அன்பு நேயர்களே.
இன்றைய நன்னாளில் இவைகள் அனைவருக்குமே ஒரு விடிவு காலம் பிறக்கட்டுமே. இவைகளுக்கு, இந்த நல்ல ஜீவன்களுக்கு பாரபட்சமாய் பேசும் யாராக இருந்தாலும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். கொலை, களவு, அதிக காமம் கொண்டு அலைவோரை விட்டு விடுகிறீர்கள். அவர்களால் நன்றாக வாழ முடிகின்றது. இவைகள் என்ன பாவம் செய்தன? இப்படி பந்தாடுகிறீர்களே, மனசாட்சி இருக்கிறதா உங்களுக்கு?